ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Sippi Phoenix queen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம மினிக்குட்டி பாப்பாவுக்கு யாரெல்லாம் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்ததும் ஹாப்பியில் மைண்டில் ஒன்றுமே ஓடல, பிளாங்காக இருந்தது. அப்போ நானும் அப்பாவும் போயிட்டு என்னென்ன வாங்கணுமோ அதையெல்லாம் கடையில் போய் பார்த்து பார்த்து வாங்கணுன்னா, அப்போ ஃபஸ்ட்டு வந்து கேரி பெட்டு தான் வாங்கினோம். கேரி பெட்டு, ட்ரெஸ்ஸு, பேம்பரிங் பண்ண சோப்பு, பவுடரு, இந்த மாதிரி வைப்ஸு, யூரின் டவலு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக ஒன்று நிறைய இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மதர் ஹார்லிக்ஸ் ட்ரெஸ் இந்த மாதிரி. இதில் ஒரு 2 பீஸ் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இது பாப்பாவோட ஆச்சி வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இது பெரியம்மா வாங்கிட்டு வந்தாங்க, அப்பாவோட அண்ணன் ஒய்ஃபு. இதில் ஒரு ட்ரெஸ்ஸு செட்டு, ஒரு டவலு, இது எல்லாமே செட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் பேக் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வளையல், தண்டை, அப்புறம் ஸ்பாஞ்சு, பட்ஸு, வசம்பு, இந்த மாதிரிலாம் செட்டாக இருக்கும். அந்த கிஃப்ட் பேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு எங்கள் பெரிய அண்ணன் வாங்கிட்டு வந்திருந்தான். பெரிய அண்ணன் நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தான் எல்லாமே. அந்த ட்ரெஸ்ஸு இதை அவன் வாங்கிட்டு வந்தது தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு 4 ட்ரெஸ் கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தான். 4மே நல்லா செலக்ட் பண்ணி வச்சு போடுற மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தான். இதுவும் பெரியண்ணா வாங்கிட்டு வந்தது தான். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு பீஸு. அதுக்கப்புறம் இதுவும் அவன் தான் வாங்கிட்டு வந்திருந்தான். ஒரு ஃப்ராகு, பாட்டம் வேர் செட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த பீஸும் அவன் தான் வாங்கிட்டு வந்திருந்தான். ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு பாட்டம் வேறு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்புறம் இது சின்ன அண்ணனும் அவங்க ஒய்ஃபும் மைனியும் வாங்கிட்டு வந்தது. 2 ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸு, அப்புறம் யூரின் டவலு, ஒரு கிஃப்ட் பேக் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது மாமாவோட ஒய்ஃபு, தாய் மாமாவோட ஒய்ஃப் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அத்தை. ஒரு சொட்டரும் ஸ்லீப்பிங் பெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அப்புறம் இது வந்துட்டு சின்ன அண்ணன் வாங்கிட்டு வந்தது. சின்ன அண்ணனும் நல்லா செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தான். ஃபிஷ் கட் ட்ரெஸ்ஸு செட்டாக வச்சு போடுற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 3 பீஸ் வரும். இதில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பெரியம்மா பொண்ணு வாங்கிட்டு வந்தது, அக்கா வாங்கிட்டு வந்தது. பாட்டம் வேறு பாப்கார்ன் ட்ரௌசி செட்டு. அதுக்கப்புறம் 2 ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அப்புறம் ஒரு கேரி டவல், எங்கேயாவது வெளியே கொண்டு போனால் வெயில் படாமல் இருக்கிறதுக்கு மூடிட்டு போகிறதுக்கு வாங்கிட்டு வந்திருந்தா கேரி டவல். அப்புறம் ஒரு கிஃப்ட் பேக் வாங்கிட்டு வந்திருந்தா. இது சித்தப்பா ஒய்ஃப் எடுத்துகிட்டு வந்தது, சித்தி எடுத்துகிட்டு வந்தது. ஒரு கவுன் செட்டு, பாட்டம் வேறு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அதே மாதிரி இன்னொரு செட்டு. அப்புறம் ஒரு கிஃப்ட்டு பேக்கு மதர் ஹார்லிக்ஸ் ரெண்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க சித்தி. இது அப்பாவோட அக்கா பொண்ணு மைனி எடுத்துகிட்டு வந்தது கவுனு. அப்புறம் ஒரு கேரி டவலு. அப்புறம் ஒரு கவுன் செட்டு. கவுன் செட்டில் ஒரு பாட்டம் வேறு, ஹேர் பேண்டு இதெல்லாம் செட்டாக வரும். செட்டாக எடுத்துகிட்டு வந்திருந்தா நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு கிஃப்ட்டு பேக்கு, சோப்பு இந்த மாதிரி இதுங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தா. அப்புறம் 2 ரஃப்யூஸ் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தா. இதே மாதிரி பாட்டம் வேறும் இந்த கவுன் செட்டும்.
ஒரு பாட்டம் வேறு, ஒரு கவுன் செட்டு அதான். அதுக்கப்புறம் இந்த பவுடர், சோப்பு இந்த மாதிரி இதுங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா. இப்போ இது ஒரு கிஃப்ட் பேக்கு, இது ஒரு கிஃப்ட் பேக்கு, இது ஒரு கிஃப்ட் பேக், இது ஒரு கிஃப்ட் பேக். ரெண்டு கிஃப்ட் பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இது வரைக்கும் இவ்வளோ இதெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க. இனிமேல் பார்க்க வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் வருதோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றாங்களோ அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய பேர் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமவே பார்த்துட்ருக்கீங்க. என்னோடய இன்ஸ்டா ஐடியும் Sippi Phoenix queen தான், யூடியூப் ஐடியும் Sippi Phoenix queen தான். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக எப்போவும் நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். Bye guys.